அரேபியாவுக்கு அனுப்பிச்சா ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ தேரு.
ஏடா அரேபியாவுக்கு அனுப்பாம பேசாம நானே கடாலம் கட்டிட்டா எப்படா இருக்கும்?
இந்த சபலம் தானே வேணாங்கிறது. நமக்கு துட்டு தான் முக்கியம் வாத்தியாரே.
சத்தியமா சொல்றேன், என்னை யாரும் கெடுக்கவே இல்லை. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நான் உங்களை தான் லவ் பண்றேன், நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
எது எதுல விளையாடுறதுன்னு இல்லையா? சரி சரி, நல்லா அதை கண்ணத்தோட
எனக்கு விட்டுட்டு போயிடாதீங்க.
இனி விட்டுருவனா? என்ன லவ் பண்ணேன்னு சொல்லிட்டேல்ல, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு போலாம் வா. சாரி சார், எங்களை மன்னிச்சிருங்க. இந்த பொண்ணு விளையாட்டுக்காக போய் சொல்லிச்சான், நான் அதை நிஜம் நினைச்சு உங்களை எல்லாம் இங்க வர சொல்லிட்டேன். பாவம், நீங்க ஏதோ உங்க வேலை வெட்டியாவது பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அதை கெடுத்துட்டேன்னு தான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. சாரி சார். இந்த பொண்ணு என்னத்தான் லவ் பண்ணுதான், என்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருச்சு. ஒரு ஆறு மாசம் லவ் பண்ணிட்டு அப்புறம் நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம். போயிட்டு வரட்டுங்களா? சொல்லிரு.
போயிட்டு வரோம்.
ஜெயா ஜெயா ஜெயா
பழனிசாமி, ஏண்டா டேய், உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்காடா?
ஏன்டா ஜெயா ஜெயான்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் போய் அடி வாங்குற?
இல்லடா, ஜெயா என்ன லவ் பண்ணுது, ஜெயா என்ன லவ் பண்ணுது, இதை படிச்சு பாருடா தெரியும். ஜெயா ஜெயா
என்னடா ஆச்சு?
எந்த கீரை போட்டாலும் இப்படித்தானே போகுது. இருக்கிறதே ஒரே கீரை தான்டா.
நிஜமா இந்த லெட்டர் ஜெயா தான் இருந்துச்சா?
ஆமாண்டா, ஜெயா என்ன சின்சியரா லவ் பண்ணுது. நான் அது தெரியாம முட்டாள்தனமா ஜெயாவை கொண்டு போய் ரவுடி கிட்ட ஒப்படைச்சிட்டேன். பாரு பாரு, கார்ல ரவுடிங்க ஜெயாவை கடத்திட்டு போறாங்க பாரு.
சத்தம் போடாத, கம்முன்னு வரணும்.
டேய், கூட்டுல போனா புடிச்சிடலாம், இறங்குடா.
சீக்கிரம் சீக்கிரம்.
வேகமா போகாதடா, குறுக்கு வழி ஏதாவது சொன்னா அந்த வழியில விட்டுருவோம். ஏதோ ஒரு
சீக்கிரம் கொஞ்சம் வேகமா விடுறா. சீக்கிரம் சீக்கிரம் விடுறா. டேய்
என்னங்கடா டேய், என்னடா ஆச்சு?
என்னடா என்னாச்சுடா?
என்னமோ தெரியலடா, திடீர்னு ஆஃப் ஆயி போச்சு.
அவசர ஆத்திரத்துக்கு தான் வண்டி.
ஆஃப் ஆயிடுச்சா? பாருடா டேய், சீக்கிரம் பாருடா என்னன்னு.
என்னாச்சு?
என்னடா
நல்லா தானே வந்துட்டு இருந்தது.
ஸ்டார்ட் பண்ணடா டேய், என்னடா இது, நல்ல நேரத்துல உணர்ந்து இப்படி நிறுத்திட்டா.
சீக்கிரம்டா டேய். இவன் வண்டி எப்பவும் இப்படிதான், சமையல் ஸ்டார்ட் ஆகாதே. நல்லா அடிடா.
தப்பா நினைச்சுக்காதடா பழனிசாமி, நான் ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லயும் ஸ்கூட்டர் நிறுத்தி பொண்ணுங்களை பாக்குறது வழக்கம். அதான் பஸ் ஸ்டாப்பை பார்த்த உடனே பழக்க தோஷத்துல ஸ்கூட்டர் நின்னு போயிடுச்சு.
அப்படின்னா பஸ் ஸ்டாப்ல ஏதாச்சும் பொண்ணு வந்து நின்னு அதை பார்த்தா தான் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகுமா?
ஆமாண்டா, ஏதாவது ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தா உடனே ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆயிடும்.
போறாங்க அருவு கட்டவனே. அப்படின்னா இப்ப பஸ் ஸ்டாண்ட் விட்டு ஸ்கூட்டர் நகராதா?
ஏதாவது ஒரு பொண்ணு வந்தா ஸ்டார்ட் ஆயிடும்.
இப்ப நான் எங்க கொஞ்சம் தான் வர்றேன்.
விடுங்கப்பா, எங்கப்பா கூட்டு போறீங்க?
ஐயோ, சண்டைக்கு வர போறாங்க.
விடுங்கப்பா, அட விடுங்கப்பா, நான் என்ன விடுங்கப்பா,
வாமா வாமா, ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு. கை கை
ஆ
ஐயோ விடுங்கப்பா,
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
என்னப்பா விடுப்பா,
ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
போமா, சீக்கிரம் சீக்கிரம்.
அட என்னப்பா இது பெரிய இது.
நிறுத்த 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 என்ன நிறுத்த நிறுத்த.
பேசாம
ஏன்னா கார் அங்க நின்று பைத்தியக்காரன் இங்க வந்துட்டியே.
எதை செஞ்சாலும் புத்திசாலித்தனமா தான் செய்யணும். அங்க செக் போஸ்ட், அங்க போலீஸ்கார வேற நிக்கிறான். என்கிட்ட லைசன்ஸ் வேற கிடையாது. அதனால தான் தாண்டி வந்தேன்.
குட்ரா, அவன் எதை செஞ்சாலும் காரியமா தான் செய்வான்.
இப்ப கார் அங்க நிக்கிறீங்க, என்ன பண்றது?
ஒன்னும் பயப்பட வேண்டாம். கார் இந்த வழியா தான் வரும். இங்க வச்சு மடக்கிடுவோம்.
என்னது?
பொண்ணு சார்.
பொண்ணுக்கு என்ன?
பைத்தியம் சார்.
பொண்ணை எங்க கொண்டு போறீங்க?
பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு சார்.
ஐ சி. ஆஸ்பத்திரி எங்க இருக்கு?
அரேபியாவுல கீது சார்.
டிரைவர், லாங் ஜேர்னி போறீங்க, பார்த்து நிதானமா போங்க.
Thanks sir.
சரி, அங்க பாரு, கார் அந்த பக்கம் திருப்புறான்.
திருப்படா சீக்கிரம்.
என்ன வாத்தியாரே, இந்த வேகத்துல போனா எப்படி போறது? வண்டி மெய் ஐத்து வாத்தியார், ஐத்து.
ஆனா அந்த பொண்ணு வேற தொல்லை விழுதுப்பா. இல்ல இறங்கி நானும் தள்ளட்டுமா?
சரி சரி சரி, ஒச்சுக்க ஒச்சுக்க, லெப்ட்ல ஒச்சுக்க.
ஏண்டா அரேபியாவுக்கு வழி தெரியுமாடா உனக்கு?
வழியில யார்ட்டாவது விசாரிச்சுக்கலாம், விடு.
விடுறா விடுறா விடுறா, சீக்கிரம் விடுறா. கார் இந்த ரூட்ல தான் போயிருக்கு. விடு விடு.
நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா, ஆள் வரா, விசாரிப்பான். இந்தாப்பா. ஏப்பா அரேபியாவுக்கு எப்படி போறது?
எந்த அரேபியா? சவுத்தா நார்த்தா?
ஏன்டா எந்த அரேபியா கேக்குறது?
பக்கத்துல இருக்கிற அரபியா கேளுப்பா.
பக்கத்து அரேபியாவுக்கு வழி சொல்லுப்பா.
இப்படி சோத்தாங்கை பக்கம் போய் பீச்சாங்கை பக்கம் திரும்பினா அங்க ஒரு ஆலமரம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ஒரு ஈச்ச மரம் இருக்கு. அங்க இருந்து நேரா புறப்பட்டீங்கன்னா நேரா அரேபியா தான்.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. விடு வாத்தியாரே, விடு விடு விடு. வாத்தியாரே, ஸ்கூட்டர்காரங்க பின்னாடியே துரத்திக்கிட்டே வர்றாங்க. மெயின் ரோடா போனா மாட்டிக்குவோம். தோட்டத்து பக்கமா திருப்பு.
சத்தம் போடாத, சத்தம் போட்டா கொன்னுடுவேன்.
ஐயோ, என்ன வாத்தியார் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு?
என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஆஃப் ஆயிடுது.
வாத்தியாரே நல்லா ஸ்டார்ட் பண்ணு வாத்தியாரே.
பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா?
என்ன வாத்தியாரே, என்னாச்சு?
சொல்லிக்கிட்டே இருந்தா இப்படி என்ன ஏதுன்னு இறங்கி பாரு.
நல்ல நேரத்துல இப்படி காலை வாரிட்டேன். டேய், அவளை பத்திரமா பாத்துக்கடா.
அட அடிக்கிறப்பா, இதை பிடிங்கப்பா.
பேசாம இரு. என்ன வாத்தியாரே, என்னாச்சு?
இதுக்கு தான் பெரிய பிசினஸ் போனா பெரிய கார் எடுத்து வரணும். இந்த டப்பா காரெல்லாம் எடுத்து வந்தா இப்படித்தான்.
வாத்தியாரே, பெட்ரோல் இல்ல வாத்தியாரே.
பெட்ரோல் இல்லையா? காலையில தான் அரேபியா போகணும்னு பதினஞ்சு லிட்டர் பெட்ரோல் அடிக்க சொல்லி அவன்கிட்ட காசு கொடுத்தேன்.
யாருகிட்ட?
அவன் தான் நம்ம தடியன் கிட்ட கேளவன.
அடே குண்டா, டேய் உண்மையை சொல்லு. பெட்ரோல் துட்டு என்னடா பண்ண நீ? பெட்ரோல் போட்ட நீ?
அதுல போட்டுருக்கப்பா.
பேசாத, கொன்னு விடுவேன். சொல்லுடா, பெட்ரோல் போட்ட நீ?
சொல்றப்பா. அரேபியா போறோம், திரும்பி வர போறோமோ இல்லையோ, அங்க பிரியாணி எப்படி இருக்கோ ஏதோ இருக்கோ, அதனாலதான் கடைசியா நம்ம ஊர் பிரியாணியை பெட்ரோல் காசுக்கு எடுத்து சாப்பிட்டப்பா.
போடாங்கோப்ப ஆழ்வார்.
டேய் வராங்க, இந்த நேரத்துல போய் தகராறு பண்ணிக்கிட்டு அவங்க பின்னால ஸ்கூட்டர்ல வந்துட்டு இருக்கானுங்க. இப்ப நம்ம காரை மறைச்சாகணும். எப்படி?
வாத்தியாரே, பச்சை பழம் இருக்குது, அதுக்குள்ள வச்சு காரை மறைச்சிருவோம்.
சரி, ஆ ஆ சரி.
அவங்க போனதுக்கு அப்புறம் பெட்ரோல் வாங்கி வந்து காரை ஸ்டார்ட் பண்ணிக்குவோம்.
ஏய், இறங்கி காரை தள்ளிக்கிட்டு வாங்கடா.
இறங்குடா.
விடுடா, வேகமா விடு, வேகமா போ.
ஏய், ஸ்கூட்டர் வரா போறீங்களா? அவங்க வரானுங்க. சரியா முறை அந்த பக்கம் போடுறேன். சரியா மூடு.
அட நாங்க எப்படிப்பா மூச்சு விடுறது?
ஏய், நீ கொஞ்ச நேரம் மூச்சு விட வேண்டி பரவாயில்ல, அப்படியே கம்முன்னு உள்ள உட்காந்துடுறேன். சரியா மூடுறேன். அந்த பக்கம் மூடு.
ரைட்ல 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 திருப்ப. நிறுத்து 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 நிறுத்துறா நிறுத்துறா.
ஏண்டா?
என்னடா தேடுற?
கார் டயரோட தாடை இந்த இடத்துலயும் நின்றுடுச்சு. இதை தாண்டி கார் போகல. அநேகமா கார் இந்த ஏரியால தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டா, கொஞ்சம் தூரம் தேடி பாரு.
பாருடா, டேய், கார் இப்படிதான் போயிருக்குது. டயர் போன ரூட் தெரியுது பாருடா.
வாங்க வாங்க.
வாடா வா.
ம், என்னடா ஒண்ணும் காணோம்?
ஐடியா பண்ணும்போது பேசாம இருடா.
என்னடா யோசனை பண்ற?
ஐடியா பண்ணும்போது பேசாம இருங்க, அடி வாங்கிக்காத, பேசாம இரு.
போங்கடா நீங்களும் உங்க ஐடியாவும். டேய், என்னமோ போம்னு சத்தம் கட்டுது இல்ல?
டேய் ஆரன்றா.
ஐ
டேய், நான் ஒரு தடவை
போடாங்க.
யாரு வேண்டாம், நமக்கு என்ன, இங்க நின்னு பேசி விடு, அவ்வளவு தூரம் போக வேண்டாம்.
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்களா? ஏய், உங்களை
சும்மா வர்றான்னு நினைக்கிறேன்.
அவுத்துடுங்க சார். ஏடா, அன்னைக்கு ஒரு நாள் டீயில மாத்திரையை கலந்து கொடுத்து என்ன கட்டி வச்சு அடிச்சிடல, எப்படி?
அது அது வந்து சார்.
என்னடா அது வந்து என்ன என்ன என்னையா
டாக்ஸிக்கு பணம் தெரியா வேட்டியில போட்டுமா?
வெயிட்டிங்ல இருக்கா?
சார் அரேபியா போகணும் சார், டைம் ஆச்சு சார்.
ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பா.
சீக்கிரம்ப்பா.
ஏண்டா டேய், என் டாக்டர் என்ன பண்ணிட்டு இருக்க? நடமா போலாம்.
ஐயா, உங்க அப்பா என்ன பாக்குறேன்.
பரவாயில்ல, அடிச்சிடுங்க.
ஐயோ
ரொம்ப thanks.
Jaya, இங்க வா. இந்த கல்யாணத்துக்கு உங்க அப்பா அம்மா சம்மதிக்க போறது இல்ல. இதான் சந்தர்ப்பம், மாலையை மாத்திக்கங்க.
மாத்திக்கலாமா?
ஐயோ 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 ஐயோ, என்ன ஏன்டா இப்படி அடிக்கிற? நான் என்ன பாவண்டா செஞ்சேன்?
உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் கிடைக்கல, அதனால உன்னை அடிக்கிறேன்.
தாத்தா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ம், வாங்க போலாம்.
என்னது?